ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சஷ்டி விரதம் அஞ்சாவது நாள். அதனால் பழைய வெத்தலைலாம் எடுத்துகிட்டு புது வெத்தலையை டெக்கரேட் பண்ணிகிட்ருந்தேன். அப்புறம் என் முருகனுக்கு சாமந்தி பூவாலையும் ரோஜா பூவாலையும் தான் அலங்காரம் பண்ண போகிறேன். நான் பூக்களால் அலங்காரிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் நீங்கள் வந்து எந்த தொழில் தொடங்கினாலும் குலதெய்வத்தை வேண்டி தொடங்குங்க, அது எல்லாமே நன்மைக்கே முடியும். நம்ம வேண்டும் போது நம்ம மனசில் எந்த கஷ்டமும் இல்லாமல் நம்ம முருகனை வேண்டிக்கிட்டோம்னா எல்லாமே நல்லதுக்கே கொடுப்பாரு. நம்ம கஷ்டத்தை வச்சு நம்ம கடவுள்கிட்ட வேண்ட வேண்டாம், ஓகேங்களா? அப்புறம் சாமிக்கிட்ட வேண்டும் போது இந்த மாதிரி கஷ்டம் அந்த கஷ்டம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்ம வந்து வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டத்தில் தான் முடியும். அந்த கஷ்டத்தையும் தாண்டி நம்ம என்னென்னலாம் சாதிக்கணும் அதெல்லாம் வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு நம்ம குடும்பத்துக்காக உழைச்சி பாடுபடுங்க. நம்ம மனசு நல்லா இருந்தாலே எல்லாமே நம்ம கடவுள் நல்ல அருளை தான் கொடுப்பாரு. உங்கள் முருகனை மனசார உருகி கூப்பிடுங்க, அவர் கண்டிப்பாக வந்து உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நிற்பார். என் முருகனை வேண்டிட்டு கந்த சஷ்டி கவசத்தை தான் நான் படிச்சிட்டு இருந்தேன்.
சரவண பவனா சிஸ்டரு குதவும் செங்கதிர்வேலும் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிணி கிணியாட. சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஸ்டரு குதவும் செங்கதிர்வேலும் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிணி கிணியாட. ஐயோ நடனம் செய்யும் மயில் வாகனனா கையில் வேலால் என்னை காக்க வென்றது வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலா என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா மருக வருக. நேச குரமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனா சடுதியில் வருக.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அஞ்சாவது நாள் சஷ்டி விரதம். நான் இந்த சஷ்டி விரதத்தை நான் வெற்றிப்படியாக முடிச்சிட்டேன். நீங்கள் எப்படி இந்த அஞ்சாவது நாள் போச்சுன்றது கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். ஆதரவு தெரிவிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.